Hi friends, welcome back to our channel Salem Ponnu Saranya. இன்னைக்கு சண்டே விளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்கலாமா இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். பிரியாணி தான் ரெடி பண்ண போகிறேன். தனியாக வந்து இப்போ தான் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்து போன்ஸ் எல்லாம் தனித்தனியாக எல்லாத்தையும் பிரித்து வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிரியாணிக்கு, ஸோ இது வந்து சில்லிக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைக்கு, அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கிரேவிக்கு. ஓகேவா? ஸோ இப்போ தான் எக்கு ஒரு ஃபைவ் எக்கு போட்டு அவிச்சேன். ஸோ பசங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ஆனியனு தக்காளி எல்லாம் வதக்கிட்டுருக்கேன். ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க, என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கேங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் எனக்கு சண்டே என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ம்
ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் படியில் ரெண்டு கால் படி போட்டு ஊற வச்சுருக்கேன் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் தேவையான இஞ்சி பூண்டு எல்லாத்துக்குமே ஒரே டைமே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அரைச்சிட்டு, ஸோ அதுக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு போட்டு நல்லா ஆனியனும் ஸோ தக்காளி வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு சிக்கன் தூக்கி நம்ம சிக்கன் போடுறதுக்கு முன்னாடியே தேவையான மசாலா வந்து எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு சிக்கன் நம்ம போட்டு ஸோ கொஞ்சம் வதக்கணும் அப்படின்னா அந்த சிக்கனில் உள்ள மசாலா வந்து அதில் ஆட் ஆகி ஸோ சிக்கனோட ஸ்மெல் கொஞ்சம் போகும். அதுக்காக வந்து முன்னாடியே நான் வந்து சிக்கன் தூளுங்க, பிரியாணி தூள், லைட்டாக வீட்டில் அரைச்ச தூளுங்க எல்லாமே போட்டு தயிர் வந்து நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஸோ கொஞ்சம் சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும் பிரியாணிக்கு. அதனால் தயிர் ஆட் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ புதினா கொத்தமல்லி தலையும் அதோடு சேர்த்து போட்டு வச்சிடணும்.
கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலேயே வச்சுட்டு
கொஞ்சம் நேரம் அந்த சிக்கன்கள் மசாலா தூள்கள்லாம் கொஞ்சம் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து நீங்கள் பிரியாணி செய்யுங்க, வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லைவ்ல கேட்டிருந்தீங்க.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைவில் வரீங்க, ஸோ லைவ் லைவ் போடுறீங்க, ஷார்ட்ஸ் போடுறீங்க, கிச்சனில் சமைக்கிற வீடியோலாம் கொஞ்சம் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஸோ அதுக்காக வந்து சமையல் பண்ணும்போது ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு லைவ்ல போட்டுட்ருக்கேன்.
ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
இதோட வீடியோவெல்லாம் எல்லாம் போடுறேன், பார்த்துட்டே வாங்க வீடியோ.
மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பிரியாணி தான் கேட்டிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி பிரியாணியவே உங்களுக்கு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருந்தேன். ஸோ பாருங்கள், அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணி சிக்கனையும் சேர்த்து வேக வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஸோ ஒரு டூ மினிட்ஸ், அது ரெண்டு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த உப்பு இருக்கு இல்லைங்களா, அது போய் சிக்கனில் கொஞ்சம் இறங்கணும். அதுக்காக கொஞ்சம் நேரம் கழித்து தான் ரைஸ் ஆட் பண்ணுவேன்.
அதுக்கப்புறமேட்டுக்கு ஸோ சிக்கன் வந்து சில்லி கேட்டாங்க இல்லையா, எப்போவுமே வந்து நான் கடையில் வந்து தூளுங்க வாங்க மாட்டேன். இது வந்து மாமியார் எனக்கு அத்தை வீட்டில் வந்து வந்து கொடுத்து விட்டாங்க. ஏன்னா இந்த தூளுங்க அங்கே தான் அதிகமாக கிடைக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதேமாதிரி இந்த ரெட்டிஷ் கலர் கொடுக்காது. அதனால் வந்து நான் எப்போவுமே தூள் ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு வந்துடுவேன். சேலம் போயிட்டு சேலம் ஸ்பூ சேலம் தூள்னால் எல்லாருக்கும் தெரியும். இது நம்ம ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா கடையில் கொடுக்குற அந்த ரெட் கலரில் அந்த சில்லி வந்து கொடுக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தயிரும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டு போடலாம் போடலாம் போடாமல் கூட இருக்கலாம். ஏன்னா நான் எப்போவுமே யூஸ் பண்ணிப்பேன் அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. பார்த்திங்களா எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்ட்டு. ஸோ இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது கடையில் இருக்கிற அதே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வேணும்னா கூட கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் போட்டோம் அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஊற வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சில்லி போட்டு பொரிச்சோன்னா அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சாஃப்ட் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ எப்போவுமே நான் எப் வீட்டில் சிக்கன் சமைச்சானா இப்படி தான் பண்ணுவேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த தூளுங்க வேணும்னா ரெடிமேட் ஷாப்பில் நான் கிடைக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம பாக்கெட் தூள் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் காரமாக இருக்கும். ஸோ இதுனா கொஞ்சம் காரம் கம்மி, பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதேமாரி புளிப்பு எல்லாமே அந்த தூளில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து சிக்கன் வந்து கொதிச்சிருச்சு தண்ணியோட. நம்ம ரைஸ் தான் இப்போ போட போகிறோம். எப்போவுமே வந்து பிரியாணி செய்யும்போது இதே மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ ரைஸ் போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் விசில் மட்டும்தான் நான் விடுவேன். எனக்கு வந்து நெய் ஆட் பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ரொம்ப டைட்டாக இல்லாமல் லூஸ் ஆகி ஸோ கையில் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் ரைஸ், ஒட்டாமல் கொள்ளாமல் இருக்கிறதுக்கு. அதனால் வந்து நெய் ஆட் பண்ணிப்பேன். நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அவ்வளோதான். அது கூட சேர்த்து கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாமே போட்டு ஸோ நம்ம ஒரு நாலு விசில் வர வரைக்கும் குக்கரை மூடிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ பிரியாணி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ சிம்மில் வந்து வைக்காதீங்க, கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் ரைஸ் சீக்கிரமாக வேகும். லாஸ்ட் ஒன்று ஆஃப் பண்ணுற டயத்தில் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நான் வந்து எல்லா மசாலா ஆட் பண்ணி தான் லாஸ்ட்டாக வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணுவேன். ஏன்னா வந்து சிக்கனோட ஸ்மெல் வரணுன்றதுக்காக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிப்பேன். நான் எப்போவுமே பிரியாணி செய்யும்போது வீட்டில் உள்ள மசாலாங்க மட்டும்தான் போடுவேன். சிக்கன் மசாலா ரொம்ப காரமாக இருக்குன்ட்டு ஸோ லைட்டாக தான் ஆட் பண்ணுவேன். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடிட்டேன். பிரியாணி வெந்துருச்சு. ஸோ ஒரு ஃபோர் விசில் விடுங்க. த்ரீ விசில் ஃபுல்லாக விட்டுட்டு ஃபோர் விசிலோட ஸோ ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து ரைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு அடி பிடிக்காமல் நார்மலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சிக்கனையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். ஏன்னா குக்கரில் வேலை முடிஞ்சிருச்சா, ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு சிக்கனையும் பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் அப்படியே ஒன் பை ஒன்னாக அதான் ஊற வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டுக்கு சிக்கனை போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் சிக்கனை ஊற வைக்கணும்னு சொல்கிறது, ஓகேங்களா? அப்படியே சைடில் பசங்கள்கிட்ட கொடுத்தோன்னா அவங்களும் சாப்பிட்டே இருப்பாங்க. நாலு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ பிரியாணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் லைட்டாக ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் ஆனியன் கட் பண்ணல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி பக்கத்துலேயே வச்சுட்டேன். ஆனியன் கூட மட்டும்தான் வெயிட்டிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நைட்டு கிரேவி வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருந்தேன். பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு சிக்கனு சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு கொடுத்துருக்கோம், நல்லாயிருக்கும். ஆனியனும் கட் பண்ணிட்டேன். ஸோ சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது லைட்டாக ஏலக்காய், பட்டை, அந்த பிரியாணி இலை மட்டும் போட்டு ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்ல நிறம் மாறினதுக்கப்புறம் நம்ம அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கும்போது ஸோ உங்களுக்கு சிக்கன் ஃப்ரை வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா?
என்னடி சிலிண்டர் தீர்ந்து போயிடுச்சா? சரி சரி, தீர்ந்து போச்சா தெரியலையே.
பார்த்துக்கிட்டே இருங்க எப்படி பண்ணுறேன்னு.
ம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சூப்பர்ல. கரெக்டான தண்ணி, அதே மாதிரி நல்லா அழகா சூப்பராக சிக்கனும் வெந்துருச்சு. ஸோ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்.
நான் சொல்லணும்.
நீனா?
நீயும் உன் பிரியாணியை புகழக்கூடாது.
ஆமா, என்ன நான் எப்போ செஞ்சாலும் நல்லா தானே செய்வேன்.
நான் சொல்கிறேன்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மற்றது எல்லாமே ரெடி பண்ணி சைடில் பசங்க கிட்ட கொடுத்தாச்சு. ஏன்னா நான் வெயிட் பண்ணுவோம், அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ எல்லாமே அப்படியே ரெண்டு ரெண்டாக கொடுத்து விட்டேன். எனக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ மாமா கேட்டாங்கன்ட்டு கொஞ்சம் சிக்கன் ஃப்ரை பண்ணலாம்னு ஆனியன் போட்டுட்ருக்கேன். அதுக்கு தனியாக வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க.
சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தேங்காய் பேஸ்ட்டு, அது கூட ரெண்டு முந்திரி, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது இது பண்ணும்போது இதை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சாந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுக்காக வந்து எப்போவுமே நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா?
இதுக்கு என்ன தூள் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அரைக்கிற காஷ்மீர் சில்லி தான் போடுவேன். ஏன்னா அதுதான் இது டேஸ்ட் கொடுக்கும். கடையில் கொடுத்த எந்த தூளுமே யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சள் தூளும் வீட்டில் அரைச்ச அந்த மிளகாத்தூளை மட்டும்தான் போட்டேன். ஸோ கொஞ்சம் அதெல்லாம் ஆட் பண்ணி வந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச காஷ்மீரி சில்லி அந்த பவுட்ரு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட். அதுக்காக தான் அதை ஆட் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதான், ஃபைனலாக எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
பிரியாணி எல்லாமே டோட்டலாக ஃபுல் ரெடி பண்ணிட்டேன்.
அப்படியே பாருங்க.
ஏன்னா எனக்கு டீப் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும்.
வந்து எனக்கு ரொம்ப நாள்
அம்மா வந்து வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுப்பாங்க.
வந்து
ரொம்ப நாள் ஆச்சு இது பண்ணி.
பாருங்க.
ஸோ இன்றைக்கி தான் எனக்கு அதுக்கு சிக்கன் கொஞ்சம் எடுத்து வச்சு பண்ணியே ஆகணுன்ற மாதிரி பண்ணேன். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா கடையில் வந்து ஸோ இது வந்து ஸ்பெஷலாக பண்ணி வைப்பாங்க. அதனால தான் நானுமே இந்த தடவை பிரியாணி பண்ணும்போது பண்ணி ஆகணுன்ட்டு பண்ணேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சமையல் பண்ணி முடிச்சிட்டேன். சாப்பிட்றது தான். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
சாப்பாடு போட்டாச்சு, ஒரு கட்டு கட்டிடலாம். ஓகேவா? பாய்.